Hello friends, welcome back A P Astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்ததே தெரியல, டக்குன்னு ரெண்டு மாதம் ஓடிருச்சு. இப்போ அடுத்ததாக மூன்றாவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகிருக்கக்கூடிய மூன்றாவது மாதம் என்னென்னா மார்ச் மாதம். ஸோ மார்ச் மாதமும் சாதாரண ஒரு மாதம் கிடையாது. இந்த மாதத்துலேயும் நிறைய கிரக மாற்றங்கள், கிரகநிலைகளுடைய அமைப்பெல்லாம் வந்து இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக அமைப்புகளால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன் கிடைக்கும். ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும், ஒரு சில ராசிக்கு ஆபத்து பலன் இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ நம்ம ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். அந்த வகையில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு மார்ச் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் இந்த மார்ச் மாதம் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் மார்ச்சில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கடவுள்கிட்ட கண்ணீர் விட்டு மன்றாடி நின்றாலும் நடக்க வேண்டிய விஷயங்கள் கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் நடந்தே தீரும். அதனால் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப மூவ் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். ஆக்சுவலி நவக்கிரகங்கள் மேலே ஆரம்பத்தில் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா அபிகா சிறுவர் தான். ஏன்னா அவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப இந்த வீடியோவை கன்னி ராசிக்காரங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மார்ச்சில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குங்கிறத தெரிஞ்சு நீங்கள் பயனடைய முடியும். சரி வாங்க, மார்ச் மாத பலனை கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ராசியில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதில் ரணருண ரேகஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் கூட்டணி, கலஸ்தரஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் கூட்டணி. இந்த கூட்டணி சேர்ந்தது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமாக உங்கள் ராசிக்கு கருதப்படுது. அப்புறம் கிரகநிலைகள் இப்படி இருக்கிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் ஆக்சுவலி இருக்குது. கிரக மாற்றங்கள் எப்பப்போ அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
மார்ச்சுடைய நான்காம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வகரமாகிறாரு. மார்ச்சுடைய ஒன்பதாம் தேதி புதன் பகவான் வகரமாகிறாரு. மார்ச்சுடைய பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. மார்ச்சுடைய பதினெட்டாம் தேதி வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. மார்ச்சுடைய முப்பதாம் தேதி புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் மார்ச்சில் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் நீங்கள் என்ன பலனை பெறுவீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப மார்ச் ஃபுல்லாக நடந்துக்குங்க. ரகசிய காக்க வேண்டிய விஷயங்களை மறைத்து விடக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதம் பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆதரவு ஃபுல்லாக கிடைக்கும். அதனால் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதுல எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத அளவுக்கு பணவரவு உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்தும் மரியாதையும் இந்த மாதம் கிடைக்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தூரதேச பிரயாணங்களுக்கு செல்வதற்கு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். மெயினாக சுப நிகழ்ச்சிகளுக்கு தங்கு தடையின்றி நடைபெறுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. வழக்குகள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இல்லாமல் ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும் என்று சொல்லலாம். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரத்தில் இந்த மாதம் லாபகரமாக நடக்கும். தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி ஆலோசனை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக விரிவுபடுத்தி வெற்றியானது காண முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறனானது கை கொடுக்கும். அதனால் அனுபவபூர்வமான அறிவுத்திறனை பயன்படுத்துங்க. தொழிலில் இந்த மாதிரி நடந்துக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செயல் திறமையானது அதிகரிக்கும். பங்கு மார்க்கெட்டில் நீங்கள் முன்னேற்றம் காணப்பட முயற்சி பண்ணது சக்ஸஸ் ஆகும். எடுத்த காரியம் நல்லபடியாக நடந்து முடியும். பதவி உயர்வு கிடைக்கிறது கூட ஈஸியாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய தொழில் நிமித்தமாக வெளியூரில் அடிக்கடி செல்ல வேண்டியது வரலாம். அப்படிலாம் சென்று வருவது உங்களுக்கு ஒரு அனுபவத்தையே கிரியேட் பண்ணும். ஆக மொத்தம் தொழிலையும் சரி உத்தியோகத்துலேயும் சரி கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமாக அமைஞ்சிருக்கு.
அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் பிள்ளைகளால் நன்மையானது உண்டாகும். அவர்களால் உங்களுக்கு சந்தோஷமானது கிடைக்கும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு திறம்பட செயல்படுவது நல்லது. உறவினர்களுடைய வருகையானது இருக்குது. அப்புறம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியெல்லாம் நீங்கள் இந்த மாதம் செய்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகளானது கிடைக்கும். வாகனங்கள் சேர்க்கையும் இருக்கும். ஸோ மொத்தத்தில் மார்ச் உங்களுக்கு குடும்ப ரீதியாக அதிர்ஷ்டமாகவே அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கூட உங்களுடைய செயல்களுக்கு மற்றவர்கள் ஆதரவு கொடுப்பாங்க. மற்றவர்கள் உதவி செய்து அதன் மூலம் நன்மதிப்பை பெறுவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பாசிட்டிவாக வந்து இந்த மாதம் இருக்க போதுங்க. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு எதிலும் உங்கள் துறையில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது இந்த மாதத்துக்கு நல்லது. எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட தாமதமாகலாம். எந்த விஷயத்திலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. அப்போ தான் உங்கள் கலைத்துறையில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்க முடியும். இல்லைன்னா கலைத்துறையில் அதிக பாதிப்பு சந்திக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறமா உங்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரத்தினால அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு மனதில் தைரியமானது உண்டாகும். எதையோ எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலானது ஏற்படும். எதிலும் முன்னேற்றமானது காணப்படும். இஷ்டத்திற்கு விரோதமாக காரியங்கள் நடந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்க கவலையே படாமல் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் கல்வி தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்பாராத அனுபவங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த டைம் பெறுவீங்க. ஸோ மாணவர்களுக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்டமாகவே அமைஞ்சிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டு உத்திரமில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. உறவு வந்து உங்களுக்கு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு இடம்பெற மாதிரி சூழ்நிலை அமையும். அப்புறம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு உருவாகும். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குருவுடைய பார்வையால் உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். அப்புறம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியங்கள் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களை தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. இல்லைனா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப இதுதான் பலன் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் பரிகாரமாக இந்த மாதம் என்ன செய்யணும்னா விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாளை பூஜிக்கணும். இதை செய்தீங்கன்னா எல்லா தடைகளும் நீங்கும், குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் கன்னிராசிக்காரங்க செய்திடுங்க. அதிர்ஷ்டக்கிழமைன்னு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஞாயிறு வியாழன் என்று சொல்லப்பட்டிருக்கு. சந்திராஷ்டம தினம்னு பார்த்திங்கன்னா நாலு அஞ்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக இந்த மாதம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.